ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இவ்வளோ நாள் ஏன் வீடியோ போடலைன்னு யோசிக்கிறீங்களா? நான் இந்த வீடியோவோட கடைசியில் கண்டிப்பாக அதுக்கான காரணத்தை சொல்கிறேன். இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா எம்பியில் இருக்கோம். யூபியில் தானே இவ்வளோ நாள் இருந்தீங்க, அதுக்குள்ளே எம்பிக்கு வந்திருக்கீங்கன்னு பார்க்குறீங்களா? என் ஹஸ்பண்டுக்கு கோர்ஸ் வந்திருக்கு, அதனால் நாங்கள் எம்பிக்கு வந்திருக்கோம், மத்திய பிரதேஷ்க்கு. அங்கே எங்களுக்கு டைமே கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கொஞ்சம் டைம் கிடைக்கிது. அதனால் பார்த்தீங்கன்னா சரி வீக் ஆஃபில் எங்களை இன்றைக்கி வாட்டர் ஏரியாவுக்கு போகலாம், அதாவது இங்கே ஒரு டேம் இருக்குது அங்கே போகலாம் அப்படின்னாங்க. மகிக்கு அதை கேட்டதுலேருந்தே செம்ம குஷி, நம்ம போய் தண்ணியில் விளையாட போகிறோம் அப்படி இப்படின்னு பயங்கர ஜாலி தான். ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் ஆசையாக. போகிற வழி பார்த்தீங்கன்னா செமையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். கோரக்பூர் பார்த்திங்கன்னா அப்படி இல்லை, கோரக்பூர் வந்துட்டு ஒரு டெவலப் ஆகிட்டு இருக்குது அந்த ஏரியா. அதனால் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி கிளட்டராக தான் இருக்கும் எப்போவுமே. இது ரொம்ப அமைதியாக ரொம்ப பசுமையாக இருந்தது பார்க்கவே. எங்கே பார்த்தாலும் ஆடு மாடு கோழி எருமை தான். அவ்வளோ பார்க்கவே நல்லா இருக்குது. சைல்ட்ஹுட் தான் ஞாபகம் வருது இதெல்லாம் பார்க்கும்போது. பாருங்கள், நாங்கள் தண்ணி இருக்க இடத்துக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியை பார்த்தோன்னே குஷி தான். ஆனால் இங்கே இருக்க தண்ணி கொஞ்சம் பச்சை பசேன்னு ஒரு மாதிரியாக இருந்தது, குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இல்லை. சரி நம்ம பெரிய தண்ணி எங்கே போய் சேருதுன்னு போய் பார்க்கலான்னு போனோம். இதெல்லாம் ஓடையாட்ட ஃப்ரெண்ட்ஸ். அங்கேருந்து அப்படியே மரம் செடிகளுக்கு போயிட்டு இருக்குது. அந்த இடத்தவே பாருங்கள், பேக்ரவுண்ட் எப்படி இருக்குன்னு. இந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னு நம்ம அப்படியே தேடிட்டு போனோம். எங்களை விட மகிக்கு தான் பயங்கர சந்தோஷம். பாருங்கள், தண்ணி இருக்க பக்கத்தில் போயிட்டுருக்குறோம். அங்கெல்லாம் ஒரே பாசியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பாறை மேலெல்லாம் சும்மா 1-2 கிளிப்ஸ் மட்டும் எடுத்துருக்குறேன். என்னடா இதெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? ரொம்ப எனக்கு இதெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னே தெரியல. மகியும் ஹஸ்பண்டும் போயிட்டுருக்குறாங்க. நான் மகியை கூப்பிட்டதுக்கு மகி என்ன பண்ணுது பாருங்க. நான் மகிட்ட இன்னொரு தடவை டான்ஸ் ஆடுடா அப்படி சொன்னேன். மகி தண்ணியை பார்த்தோன்னே பயங்கர குஷி ஆயிட்டான். கல்லெல்லாம் எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டுட்டு இருந்தான். எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது என்னோடய சின்ன வயசு ஞாபகம் தான் வருது. ஏதாவது ஆறு குளம் இந்த மாதிரிலாம் கூப்பிட்டு போனாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், கல்லை பொறுக்கி தண்ணியில் போடுவோம். இது ஒன்று தான் நமக்கு தெரிஞ்ச பெரிய விளையாட்டு. அந்த மாதிரி விளையாடிக்கிட்டு இருப்போம் தண்ணியை பார்த்துட்டு. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சின்ன வயசு ஞாபகம் தான் வந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த இடம் குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இல்லை. என் ஹஸ்பண்ட் போய் பார்த்தாங்க, கொஞ்சம் ஆழம் அதிகமாக இருக்குது, இது சரி வராதுப்பா அப்படின்ட்டாரு.
பாருங்கள், பார்த்தா ஆழம் இல்லாத மாதிரி இருக்குது. ஆனால் ரொம்ப வழுக்குது. காலை வச்சாலே உள்ளே கொஞ்சம் இறங்கினோடனே ஆழமாக இருக்குது. உள்ளே விழுந்துட்டோம்னா ரிஸ்க் தான். இங்கே யாருமே இல்லை, எதுக்கு இந்த ரிஸ்க்குன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இங்கே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் ஏரியா இருக்காமா, அங்கே வேணால் போகலான்னு நாங்கள் கூகுள் மேப் போட்டு கிளம்பிட்டோம். கிளம்பலான்னொன்னே மகிக்கு ஒரே கவலை, என்ன என்னை குளிக்கவே வைக்கலைன்னு. அப்புறம் கன்வின்ஸ் பண்ணி இல்லை அங்கே ஒரு பெரிய வாட்டர் ஃபால்ஸ் இருக்குதாம்மா, அங்கே போகலான்னு சொல்லி சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போனோம். வாங்க அதை போய் பார்த்துட்டு வரலாம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டி கடையில் ஒரு தாத்தா கை நீட்டி, இந்த சந்துக்குள்ளேயா போகிறீங்க, என்னையும் ஊரில் கூட்டிகிட்டு போய் விட்டுருங்க ஊருக்குள்ளேன்னாரு. சரிங்க வாங்க தாத்தான்னு அவரையும் கூப்பிட்டுக்கிட்டோம். அவர் கொஞ்ச நேரம் எங்களுக்கு போகிற ரூட்டெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தார். அதனால் எங்களுக்கு கூகுள் மேப் தேவைப்படலை. அவரையும் கூப்பிட்டுக்கிட்டு கிளம்பிக்கிட்டோம். போகிற வழி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காடு மாதிரி தான் இருந்தது. ஃபஸ்ட்டு இனிஷியலாக கொஞ்சம் வீடு இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடுகளே இல்லை. ஒரு வீட்டுக்கும் அடுத்த வீட்டுக்குமே ரொம்ப இடைவேளை நிறைய இருந்தது. அவர்கிட்ட கேட்டோம், எப்படி தாத்தா அங்கேருந்து வந்தீங்க அப்படின்னு. இது மாதிரி யாராவது பைக்கில் காரில் போகிறவங்ககிட்ட லிஃப்ட்டு கேட்டுட்டு தான் வந்தோன்னாங்க. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக மழை பெஞ்சிட்டே இருக்கும். திடீர்னு மழை வருது, திடீர்னு மழை இல்லாமல் இருக்குது. வெயில்லாம் பெருசாக அடிக்கலை, ஒரு எதமான கிளைமேட்டாக தான் இருந்தது. பாருங்கள், உங்களுக்கு தெரியும், போக போகவே மழை வந்துருச்சு. இதில் அவர் பைக்கிலலாம் வந்திருந்தாருன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நமக்கு தான் இது கஷ்டமாக தெரியுது. இந்த ஊர் மக்களுக்கு இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா வருஷத்தில் 6 மாதம் மழை பெய்யுமாமா. நாங்கள் வந்ததுலேருந்தே பார்க்குறோம், விட்டு விட்டு மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருந்தது. தாத்தா இறங்குற இடம் வந்துருச்சு பாருங்கள். மிலிட்ரியோட உங்களுக்கு அந்த செவுரெல்லாம் தெரியும். அவர் இறங்க போகிறாரு. அவர் இறங்க போது கூட இப்படியே நேராக போங்க அப்படின்னு எங்களுக்கு கொஞ்சம் வழி சொன்னார். இந்த மாதிரி போய் இங்கே திரும்புங்கன்னெலாம். அவர் இறங்குனதுக்கப்புறம் நாங்களுமே கிளம்பிட்டோம். போகிற வழி காடாக இருந்தாலுமே பார்க்க ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. ரோட்டு மேலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், சின்னதாக ஒரு பிரிட்ஜு போட்டு ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடு தண்ணி போகுது. அதெல்லாம் பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாடு வந்துட்டு ஒரு பள்ளத்தில் விழுந்துருந்துச்சு. உங்களுக்கு அந்த வீடியோ தான் இப்போ தெரியும். ஃபஸ்ட்டு அதை நான் தான் பார்த்தேன். பார்த்துட்டு கார் ரிவர்ஸ் பண்ணி வந்தோம். வந்து பார்த்துட்டு என் ஹஸ்பண்ட் அது குழியெல்லாம் இல்லைப்பா, சும்மா ஒரு அடி ஆழம்தான், அது படுத்திருக்கோ என்னமோ தெரியலன்னாரு. நான் எனக்கு மனசு கேட்கல, அது விழுந்திருக்குன்னு தான் நினைக்கிறோன்னு போய் செக் பண்ணி பார்க்கலான்னு போனோம். பார்த்தா அது கால் வழுக்கி விழுந்திருக்கு. இங்கே ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டே இருக்கனால சேரும் சகதியுமாக தான் இருக்குது. அவர் ஒருத்தர்னால அதை தூக்க முடியாது, நம்மளும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம், நானும் கீழே போய் ஹெல்ப் பண்ணலான்னு போனேன். ஆனால் அது ரொம்ப அசைஞ்சுக்கிட்டே இருந்தது, தூக்க முடியாது. இவர் சொன்னார், பார்க்க சின்ன கண்ணுக்குட்டியாட்டு இருக்குன்னு நினச்சி நீ தூக்கிடலான்லாம் நினைக்காத, அது தூக்க முடியாது, ஒரு சின்ன மாடு தான்.
அது தூக்க நினச்சின்னா என்னையும் உன்னையும் சேர்த்து இழுத்து விட்டுரும் இங்கே அப்படின்னாரு. சரி, இதை அப்படியே விட்டுட்டு போக முடியாதுல்லன்னு சொல்லி இங்கே ஏதாவது மாடு மேய்க்கிறவங்க வீடு இருக்கான்னு பார்க்கலான்னு கொஞ்சம் முன்னாடி போனோம். ஏன்னா அது யாரோ மேய்க்கிறாங்க மாடு. ஏன்னா எல்லா மாடுகளுக்கும் கழுத்தில் பார்த்திங்கன்னா கயிறு மாதிரி கட்டி இருந்தது. கொஞ்சம் முன்னாடி போகும்போது ஒரு வீடு ஷெட்டு போட்டு பார்த்திங்கன்னா நிறைய மாடு கோழியெல்லாம் இருந்தது. அவர்கிட்ட கூப்பிட்டு கேட்டோம், உங்கள் மாடான்னு. ஆமாம், என்னோடய மாடுக்கு தான் அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னார். அப்போ அவர்கிட்ட சொன்னோம், உங்கள் மாட்டில் ஒன்று வந்துட்டு பார்த்திங்கன்னா குழிக்குள்ளே விழுந்துருக்கு அப்படின்னு. அவர் இந்த மாதிரி அடிக்கடி நடக்கும், சரி நான் ஆளுகளை கூப்பிட்டு போய் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னார். சரி, அப்போ நம்ம கிளம்பலாம். நாங்களும் கிளம்பி நாங்கள் போக வேண்டிய ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். இந்த ஃபால்ஸுக்கு நாங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா யாருமே இல்லை. எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. சரி திரும்பி போயிடலான்னு நான் இவர்கிட்ட ரொம்ப தொந்தரவு பண்ணிகிட்டு இருந்தேன். கரெக்டாக அப்போ பார்த்திங்கன்னா வேற ஒரு காரில் லோக்கல் ஆளுக வந்திருந்தாங்க. அதில் ஒருத்தரும் வந்துட்டு பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் ஏர்ஃபோர்ஸில் இருக்க மாதிரி அவர் மிலிட்ரியில் இருக்கார். அவங்க ஃபேமிலி கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். பாருங்கள், இந்த வீடியோவில் 2 கிளிப்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வழியாக தான் இறங்கி போனோம் அந்த ஃபால்ஸை பார்க்குறக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு நடுவில் ஒரு ஆறு இருக்கும். இந்த ஃபால்ஸ் வரக்கு முன்னாடி இனிஷியல் ஸ்டேஜில் ஒரு பிக்சர் போட்டிருப்பேன், அதுதான். அதை க்ராஸ் பண்ணுறக்கே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நல்ல வேளை இவங்க வந்திருந்தனால எனக்கு கொஞ்சம் சந்தோஷம். லேடிஸும் இருந்தாங்க, அதே மாதிரி இருக்க ஜென்ஸி ஹஸ்பண்ட் எல்லோரும் சேர்ந்து தான் எங்கள் எல்லாருக்குமே க்ராஸ் பண்ண ஹெல்ப் பண்ணாங்க. 2 குழந்தைகளை வச்சுட்டெல்லாம் என்னால் தனியாலாம் க்ராஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப பயம். இவங்க இருந்தனால எனக்கு பரவாயில்ல. இங்கேயுமே மகியை நான் குளிக்க விடலை. ஏன்னா வந்துட்டு தண்ணி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்துச்சு. எனக்கு பயம், இவ்வளோ ஃபாஸ்ட்டான தண்ணியெல்லாம் ரிஸ்க் எடுக்கக்கூடாதுன்னு. அப்புறம் மேலே கூட்டிகிட்டு போய் இந்த சும்மா ஆறு மாதிரி நடுவில் தண்ணி வந்துச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த இடத்துல ரொம்ப ஸ்லோவாக ஒரு இடத்துல கொஞ்சம் உட்காந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் குளிக்க வச்சோம். அப்புறம் திரும்பி வந்துட்டோம். நான் தாங்க இவ்வளோ பயந்துக்கிட்டேன். ஆனால் அந்த ஃபேமிலிலையும் பார்த்திங்கன்னா குழந்தையோட தான் வந்திருந்தாங்க. அவங்க ரொம்ப ஈஸியாக அந்த படியிலிருந்து இறங்கிட்டாங்க. அதே மாதிரி அவங்க எதுக்கும் பயப்படவும் இல்லை. அவங்க ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. வர வழியில் பார்த்திங்கன்னா குழந்தைகள்லாம் மரத்தில் பார்த்திங்கன்னா கயிறு கட்டி ஜாலியாக அதை ஊஞ்சல் மாதிரி விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோவோட எண்டில் நான் ஏன் இவ்வளோ நாள் வீடியோ போஸ்ட் பண்ணலைன்னு சொல்கிறேன்னு பார்த்திங்கன்னா, நான் ப்ரெக்னென்ட் ஆகியிருந்திருக்கேன். எனக்கே தெரியல, 2 மந்த் ஆனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது. இந்த 1 இயர் கேப்பில் பார்த்திங்கன்னா எனக்கு டெலிவரியும் ஆயிடுச்சு. இப்போ எனக்கு 5 மந்த்தில் ஒரு கேர்ள் பேபி இருக்காங்க. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ நாள் வீடியோ போடலை. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.